Welcome to C L Teacher channel. நாம் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சு. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் கொடுத்துருக்காங்க. பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தொடங்கி லாஸ்ட் டேட் வந்து எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் முடியுது. ஈவினிங் ஐந்து மணி வரைக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஏதாவது திருத்தங்கள் பண்ணணும்னா ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை டைம் கொடுத்துருக்காங்க. டெட் பேப்பர் ஒன்றுக்கான எக்ஸாம் டேட் வந்து உத்தேசமாக ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலையில் நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பேப்பர் வந்து இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலையில் நடைபெறும்ன்ட்டு உத்தேசமாக கொடுத்துருக்காங்க. இதோட ஏஜ் லிமிட்டுன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுக்கு குறையாமல் இருக்கணும். அதுக்கு வந்து ஏஜ் லிமிட் வே கிடையாது. இதோட குவாலிஃபைடு பேப்பர் ஒன்றுக்கு டிடிஎட் முடிச்சிருக்கணும், இல்லைனா டிப்ளமோ இன் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் வந்து முடிச்சிருக்கணும். பேப்பர் ரெண்டுக்கு வந்து ஏதாவது ஒரு டிகிரி பிஏ, பிஎஸ்சி இது கூட பிஎட் வந்து முடிச்சிருக்கணும். நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் மொத்தம் வந்து நூற்றி ஐம்பது. இது வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் தான் வரும். டைம் வந்து எக்ஸாம் டைம் வந்து மூணு மூன்று மணி நேரம் இருக்கும். எக்ஸாம் வந்து ஓஎம்ஆர் பேஸ்டு எக்ஸாமாக வைக்கிறாங்க இந்த தடவை. போன தடவை வந்து ஆன்லைனில் வச்சாங்க, இந்த தடவை ஓஎம்ஆர் பேஸ்டு வைக்காங்க. பேப்பர் ஒன்று எழுதுகிறவங்களுக்கு சைக்காலஜிலேருந்து முப்பது மார்க்கு, லாங்குவேஜ் ஒன்று, அதாவது தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, உருது எதுனாலும் இருக்கலாம், அதில் ஒரு முப்பது மார்க்கு. லாங்குவேஜ் ரெண்டு வந்து இங்கிலீஷ், அது முப்பது மார்க்கு. மேத்தமெட்டிக்ஸ் முப்பது மார்க்கு. என்வாயர்மெண்டல் ஸ்டடீஸ் இதில் ஒரு முப்பது மார்க்கு. மொத்தம் நூற்றி ஐம்பது மார்க்குக்கு பேப்பர் ஒன்று. பேப்பர் ஒன்றுக்கு வந்து சிலபஸ் வந்து ஒன் டு ஃபிஃப்த் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம படிக்க வேண்டியது ஒன் டு டென் வரைக்குமே படித்தா தான் பேப்பர் ஒன்று வந்து கிளியர் பண்ண முடியும். பேப்பர் இரண்டுக்கு வந்து சைக்காலஜி முப்பது மார்க்கு, லாங்குவேஜ் வந்து முப்பது மார்க்கு, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, உருது இது வந்து லாங்குவேஜ் ஒன்று, இதில் வந்து முப்பது மார்க்கு. லாங்குவேஜ் ரெண்டில் வந்து இங்கிலீஷ், இது வந்து முப்பது மார்க்கு. மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸ் டீச்சராக இருந்தீங்கன்னா அவங்க எழுதக்கூடிய கொஸ்டின் வந்து மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் எழுதுவாங்க, இது வந்து அறுபது மார்க்குக்கு வரும். சோசியல் சயின்ஸ் டீச்சராக இருந்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ்லேருந்து அறுபது மார்க்கு உங்களுக்கு கொஸ்டின் வரும். எனி அதர் சப்ஜெக்ட், அதாவது தமிழ் ஆர் இங்கிலீஷ் என்ன சப்ஜெக்ட் எடுத்திருக்காங்களோ
அவங்களுமே என்ன சப்ஜெக்ட் செலக்ட் பண்ணுறாங்களோ, அதாவது மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் செலக்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் கொஸ்டின்ஸ் வரும். சோசியல் சயின்ஸ் கொஸ்டின்ஸ் செலக்ட் பண்ணாங்கன்னா சோசியல் சயின்ஸ் கொஸ்டின்ஸ் வரும். அது அவங்களுடைய சாய்ஸ் தான். அறுபது மார்க்குக்கு அதுலேருந்து கொஸ்டின்ஸ் வரும்.
லாங்குவேஜ் ஒன்று மற்றும் இரண்டு தவிர வேறு எல்லாத்துலேயுமே தமிழ் மற்றும் இங் இங்கிலீஷில் வந்து கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. ஜென்ரல் கேட்டகரிக்கு எலிஜிபிலிட்டி மார்க் வந்து தொண்ணூறு. எஸ்சி, பிசி, எம்பிசி, டிஎன்சி கேட்டகரிக்கு வந்து எலிஜிபிலிட்டி மார்க் வந்து எயிட்டி டூ. எஸ்டி கேட்டகரிக்கு எலிஜிபிலிட்டி மார்க் வந்து சிக்ஸ்டி. பேப்பர் டூக்கான சிலபஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து எயித் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. பட் நாம் படிக்க வேண்டியது சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்குமே தமிழ், இங்கிலீஷ், சயின்ஸ், சோசியல் என்ன சப்ஜெக்ட் எடுத்திருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி டுவெல்த் வரைக்குமே படிக்கிறது நல்லது.
Thank you friends.